RADIO Revit சேனலில் இருக்கிற வீடியோஸை பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதுவரைக்கும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வால் சம்மந்தமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, வால் கிளிக் பண்ணும்போது வார ஆப்ஷன் பார் அப்படிங்கிற ஆப்ஷன் பாரில் வர்ற ஆப்ஷன்ஸும் இன்ஸ்டன்ட் ப்ராப்பர்ட்டியை பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வால் பற்றியே ஒரு பெரிய பிளேலிஸ்ட் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அந்த பிளேலிஸ்டோட லிங்க் வந்து நான் இந்த வீடியோட கடைசியில் கொடுக்குறேன். அந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ் இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் எல்லா வீடியோஸையுமே கிளியராக பாருங்கள். இப்போ நம்ம இன்றைக்குள்ள வீடியோ டியூட்டோரியலுக்குள்ளே போகலாம். நான் இப்போ Revit வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த Revitல ஒரு ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வால் டூல் ஆக்டிவேட் பண்ணணும். இந்த வால் டூல் எங்கே இருக்கும் அப்படின்னா, ஆர்கிடெக்சர் டேப்பில் பில்டு பேனலில் முதல்ல இருக்கும். இந்த டூல் தான் வால். இந்த வால் டூலை கிளிக் பண்ணுங்கள். இல்லை ஷார்ட்கட் கீ வந்து டபிள்யூஏ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வால் டூல் வந்து ஆக்டிவேட் ஆகும். வால் டூல் ஆக்டிவேட் ஆனதுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஹைட்டு, அன் கன், ஆயிரம், அப்புறம் location line, chain, offset, radius, join status, இதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இதை பார்த்துக்கிட்டு அப்படியே இன்ஸ்டன்ட் ப்ராப்பர்ட்டியை பற்றியும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா, முதல்ல இந்த இடத்த கிளிக் பண்ணிக்கிட்டு இதான் டைப் செலக்டர். நம்ம ஒரு தேவையான ஒரு வாலை செலக்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு இருநூற்றி முப்பது எம்எம் பிரிக் வாலை வந்து செலக்ட் பண்ணலாம். இந்த வாலை செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற பா ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆப்ஷன் பாரில் இருக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஹைட் அப்படிங்கிறது. இதை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா அதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து டெப்த், இன்னொன்று ஹைட். ஹைட் அப்படின்னு இருக்குது. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஹைட்டை செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நான் ட்ரா பண்ணுறேன். இப்போ ட்ரா பண்ணும்போது வால் வந்து க்ரியேட் ஆகுது. இப்போ நம்ம த்ரீ டியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வால் வந்து க்ரியேட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ நான் இதை வந்து கரெக்டாக இந்த ஃப்ரண்ட் வியூக்கு வைக்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு வால் க்ரியேட் ஆகிருக்கு. இதோட ஹைட் வந்து ஆயிரம் எம்எம் அப்படிங்கிற ஹைட்டில் க்ரியேட் ஆகிருக்கு. இது எப்படி க்ரியேட் ஆகுது அப்படின்னா, நான் இந்த வால் டூலை செலக்ட் பண்ணும்போது, வாலை செலக்ட் பண்ணும்போது இந்த இடத்துல ஹைட்டுன்னு இருக்குது. ஹைட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அன்கனெக்டட் அப்படின்னு. அன்கனெக்டட்னு இருக்குது, லெவல் ஒன் அப்படின்னு இருக்குது. ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னா லெவல்ஸை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு, ஹைட்டில் இருக்கிற அந்த டாப் லெவலை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ஷன் தான் இந்த ஆப்ஷன். அன்கனெக்டடுன்னு வரும்போது நம்ம இந்த இடத்துல வேல்யூ என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஆயிரம்னு இருக்கு இல்லையா, இதில் மூவாயிரம் அப்படின்னு நான் கொடுத்தேன்னா இந்த இடத்துல மூவாயிரம் அப்படிங்கிற ஒரு வால் ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் ட்ரா பண்ணியிருக்கேன், த்ரீடியில் காமிக்கிறேன், தெரியுதுங்களா? ஸோ ஒரு வால் வந்து ஆயிரம் எம்எம்க்கு ட்ரா பண்ணியிருக்கேன், இன்னொரு வால் வந்து மூவாயிரம் எம்எம்க்கு ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ மறுபடியும் லெவல் ஒன் போகிறேன், வால் செலக்ட் பண்ணுறேன். இந்த வாட்டி என்ன பண்ணுறேன்னா இந்த ஹைட் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இந்த கிளிக் பண்ணிவிட்டு டெப்த் அப்படின்னு கொடுக்குறேன். டெப்த் அப்படின்னு கொடுத்ததுமே இந்த இடத்துல நமக்கு ஒரு எரர் மாதிரி வார்னிங் காமிக்கும். Default wall setting will be changed, base constraint level one, base offset minus three thousand, top constraint level one, top offset zero அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல டெப்த்து கொடுத்ததும் என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல பேஸ் ஆப்ஸ் ஆஃப்செட்னு இருக்கு பாருங்கள் இன்ஸ்டன்ட் ப்ராப்பர்ட்டியில், இது வந்து இப்போ மைனஸில் இருக்குது, அதாவது மைனஸ் மூவாயிரத்தில் இருக்குது. ஸோ மைனஸ் மூவாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த டாப் கன்ஸ்ட்ரைன் வந்து லெவல் ஒன் இருக்குது, டாப் ஆஃப்செட் வந்து ஜீரோன்னு இருக்குது. ஸோ லெவல் ஒன் வரைக்கும் க்ரியேட் ஆகும். ஸோ நான் அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த இதில் ட்ரா பண்ணுறேன். நான் ட்ரா பண்ணும்போது அந்த வால் வந்து இந்த பிளானில் தெரியலை. ஸோ அதனால என்ன வருதுன்னா இன்னொரு வார்னிங் வருது, none of the created elements are visible in floor plan level one view. You may want to check the active view, its parameters and visibility settings, as well as any plan region and their settings அப்படின்னு. ஸோ இதெல்லாமே செக் பண்ணி பாருங்க அப்படின்னு Revit நம்மக்கிட்ட ஒரு வார்னிங் கொடுக்குது. இப்போ நான் த்ரீ டியில் போனேன் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வால் இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து டெப்த்தில் வந்து க்ரியேட் ஆகிருக்கு, அதாவது மைனஸ் மூவாயிரத்துலேருந்து இந்த ஜீரோ லெவல் வரைக்கும் க்ரியேட் ஆகிருக்கு. சரிங்களா? சரி. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ இந்த இடத்துல நம்மக்கிட்ட ஒரு லைன் இருக்குது இல்லையா, இதுதான் லெவல் லைன். நம்ம நன் யூஸ் பண்ணி அதில் க்ரியேட் பண்ணுறதுனால எந்த சிம்பிள் எதுவுமே இல்லாமல் ஒரு லெவல் லைன் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா கரெக்டாக இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி ஆட் பண்ணுறேன், ஒரு ரெண்டு லெவல் ஆட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து லெவல் ஒன் போகிறேன், வால் கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ லெவல் த்ரீயும் நமக்கு காமிக்குது, லெவல் டூவும் காமிக்குது பாருங்கள்.
இப்போ லெவல் த்ரீயும் லெவல் டூ ஏன் காமிக்குதுன்னா நம்ம இங்கே டெப்த் அப்படிங்கிறது இருக்கிறதுனால. இதே இது அந்த டெப்த்தை கிளிக் பண்ணிக்கிட்டு ஹைட்டு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஹைட்டு கொடுத்துட்டேன். இப்போ நான் இதை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா லெவல் ஒன் காமிக்கும், லெவல் டூ காமிக்கும், லெவல் த்ரீ காமிக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம லெவல் ஒன் அப்படிங்கிற ஃப்ளோர் பிளானில் இருக்கோம். இப்போ நான் லெவல் த்ரீ அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிட்டு ஒரு வால் ட்ரா பண்ணுறேன். வால் ட்ரா பண்ணியாச்சு. த்ரீ டியில் போகலாம். நான் ஹைட்டு கொடுத்து லெவல் த்ரீ செலக்ட் பண்ணனால லெவல் ஒன்னில் இருந்து லெவல் த்ரீ வரைக்கும் அந்த வால் வந்து க்ரியேட் ஆகுது. ஓகேவா? இதுதான் வந்து அந்த வாலில் இருக்கிற இந்த ஹைட்டுக்கும் இந்த லெவல் செலக்ட் பண்ணுற இந்த ஆப்ஷனுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஸோ இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, ஹைட்டு கொடுத்தீங்கன்னா நம்ம பேஸ் லெவல்லேருந்து டாப் லெவல் வரைக்கும் எவ்வளோ ஹைட் இருக்குதோ அந்த ஹைட்டு எடுத்துக்கும் லெவல் செலக்ட் பண்ணும்போது. இதே இது இதில் அன்கனெக்டட் கொடுத்தீங்கன்னா நம்ம தான் வேல்யூ என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா லெவல் டூ கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் லொக்கேஷன் லைன் அப்படின்னு. ஸோ இந்த லொக்கேஷன் லைன் கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா wall centre line, core centre line, finish face exterior, finish face interior, core face exterior, core face interior அப்படின்னு இருக்குது பாருங்கள். ஸோ இது என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா அதுக்கு இங்கேருந்து ஒரு வால் செலக்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து இந்த வால் செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, இந்த வால் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா wall centre line. So wall centre line கொடுத்து ட்ரா பண்ணேன்னா நம்ம ட்ரா பண்ணும்போது ஒரு ப்ளூ கலரில் ஒரு லைன் வருது பாருங்கள் சென்டரில். அந்த வால் லைன் தான் வால் சென்டர் லைன் அப்படிங்கிறது. அதான் வாலோட சென்டர் அப்படிங்கிறது. சரியா? சரி, இதே இது கோர் சென்டர் லைன் கொடுத்துட்டு நான் ட்ரா பண்ணுறேன்னா இப்போ வந்து கோரில் க்ரியேட் ஆகுது. ஸோ இது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல எடிட் டைப் போகிறேன். இந்த வாலுக்கு இங்கே வந்து எடிட் டைப் கொடுக்குறேன். இதில் கோர் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த கோர், இந்த கோருக்கு சென்டரில் க்ரியேட் ஆகும். கோரோட சென்டரில் க்ரியேட் பண்ணோன்னா அது கோர் சென்டர் லைன். இதே இது இந்த லொக்கேஷன் லைனை கிளிக் பண்ணிவிட்டு ஃபினிஷ் ஃபேஸ் எக்ஸ்டீரியர் கொடுக்குறேன். இப்போ நான் ட்ரா பண்ணுறேன். இப்போ ஒரு எட்ஜில் வருது பாருங்கள், அது ஃபினிஷ் ஃபேஸோட எண்டில் வருது. ஓகேவா? லொக்கேஷன் லைன் அப்படிங்கிறது. இதே இது இன்டீரியர் கொடுத்தேன் அப்படின்னா தெரியுதா, அந்த ப்ளூ கலர் லைன் வந்து இந்த பக்கம் உள்ள எட்ஜில் வரும்.
அதுக்கப்புறம் அதே மாதிரி கோரோட ஃபேஸ் எக்ஸ்டீரியர், கோரோட ஃபேஸ் இன்டீரியர். கோர் ஃபேஸ் கொடுத்தேன்னா கோரோட தெரியுதுங்களா, இதுதான் கோர். இந்த கோரோட எக்ஸ்டீரியரில் இப்போ க்ரியேட் ஆகுது பாருங்க, அந்த ப்ளூ கலர் லைன் அப்படிங்கிறது. கோரோட இன்டீரியர் அப்படிங்கிறது கோரோட இன்டீரியர் அப்படிங்கிறது கோரோட இன்டீரியரில் க்ரியேட் ஆகும். தெரியுதா இதில்? சரி, இப்படி க்ரியேட் பண்ணுறது யூஸ் பண்ணுறதா இந்த லொக்கேஷன் லைன் எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா செயின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். நான் இப்போ செயின் கிளிக் பண்ணுறேன். இந்த இதில் சென்டர் லைன் கொடுக்குறேன், வாலோட சென்டர் லைன். இப்போ நான் ட்ரா பண்ணுறேன் அப்படின்னா கண்டினியூஸாக எனக்கு க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த கோரோட செயின் ஆப்ஷன் அப்படிங்கிறது. அந்த செயின் ஆப்ஷன் அப்படிங்கிறது இதுதான். இந்த எலமெண்ட் வந்து க்ளோஸ் ஆகி முடிகிறது வரைக்கும் க்ரியேட் ஆகி வந்துகிட்டே இருக்கும் கண்டினியூஸாக. இதுதான் செயின் அப்படிங்கிறது. அந்த செயினை எடுத்து விட்டேன் அப்படின்னா ஒரு வால் ட்ரா பண்ணுறேன், ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரா பண்ணணும், ஸ்டாப் ஆயிரும் அப்படிங்கிறது தான் இந்த செயின் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப்செட். இந்த ஆஃப்செட் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ நான் இதில் மூவாயிரம் அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துக்கிட்டு நான் ஒரு ட்ரா லைன் ட்ரா பண்ணுறேன், ஒரு வால் ட்ரா பண்ணுறேன்னா நான் ட்ரா பண்ணுற லைனில் இருந்து ஒரு செட்டன் டிஸ்டன்ஸ் வந்து தள்ளி வருது. ஆயிரம் இல்லை மூவாயிரம் நம்ம எவ்வளோ வேல்யூ கொடுக்குறோமோ அந்த வேல்யூவுக்கு ஏற்ற மாதிரி தள்ளி க்ரியேட் ஆகிறது தான் ஆஃப்செட் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேடியஸ் அப்படிங்கிறது. ரேடியஸ் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் ஆயிரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா செயின் கிளிக் பண்ணுறேன், இந்த இடத்துல ட்ரா பண்ணுறேன், ஒரு வால் ட்ரா பண்ணுறேன், கீழே ஒரு வால் ட்ரா பண்ணுறேன். ட்ரா பண்ணதுமே இந்த இடத்துல இந்த பெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியஸ் க்ரியேட் ஆகுது பாருங்கள், ஒரு கர்வ்டாக க்ரியேட் ஆகுது பாருங்கள். இதுதான் அந்த ரேடியஸ் அப்படிங்கிறது. ஸோ இதே இது நான் ரெக்டாங்கிள் செலக்ட் பண்ணுறேன். ரெக்டாங்கிள் செலக்ட் பண்ணிட்டு சேம் ரேடியஸ் கொடுத்துட்டு நான் ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணுறேன்னா ரெக்டாங்கிள்லேயும் க்ரியேட் ஆகும், எல்லா கார்னர்லேயுமே அந்த கர்வ் வந்து க்ரியேட் ஆகும், ஃபில்லட் வந்து க்ரியேட் ஆகும். இந்த கர்வை என்ன சொல்லுவாங்கன்னா என்ஜினியரிங் ட்ராயிங்கில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஃபில்லட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாயின் ஸ்டேட்டஸ். இந்த ஜாயின் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ நான் ட்ரா பண்ணிவிட்டு இந்த ஆப்செட்டையும் வந்து ஜீரோ செட் பண்ணுறேன். ட்ரா பண்ணிவிட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணியிருக்கேன், இன்னொரு வால் ட்ரா பண்ணுறேன். இந்த இதில் ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக. இது வந்து எதனால ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னா ஜாயின் ஸ்டேட்டஸ் வந்து அலோன் இருக்கிறதுனால. இதே இது இந்த ஜாயின் ஸ்டேட்டஸை வந்து டிஸ்அலோவ் பண்ணுறேன் அப்படின்னா நான் ஒரு செக்மெண்ட் ட்ரா பண்ணியிருக்கேன். அடுத்த செக்மெண்ட்டும் கண்டினியூஸாக க்ரியேட் ஆகுது. எதனால் க்ரியேட் ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல செயின் அப்படிங்கிறது எனேபிள் பண்ணியிருக்கோம், அதனால க்ரியேட் ஆகுது. இன்னொரு கிளிக் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆகாது, தனித்தனி செக்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி க்ரியேட் ஆகும். ஒரு ஜாயின் வந்து இல்லாமல் க்ரியேட் ஆகிறது தான் இந்த ஜாயின் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஆப்ஷன். சரியா? சரி, ஆப்ஷன் பார்ல என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா ஹைட் இருக்குது, டெப்த் இருக்குது, லெவல் செலக்ட் பண்ணுறதுக்கு இருக்குது, வேல்யூ என்டர் பண்ணுறதுக்கு இருக்கிறது, லொக்கேஷன் லைனில் wall centre line, finish face, exterior, interior, core centre line, core face, exterior, interior, இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ட்ரா பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செயின் அப்படிங்கிறது, செயின் டிக் பண்ணியிருந்ததுன்னா கண்டினியூஸாக க்ரியேட் ஆகும். டிக் பண்ணலை அப்படின்னா ஒவ்வொரு செக்மெண்ட்டாக ஒன்று ஒன்றா க்ரியேட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப்செட். ஆஃப்செட்டில் வேல்யூ என்டர் பண்ணி நம்ம ட்ரா பண்ணுறோன்னா நம்ம ட்ரா பண்ணுற அந்த லைனில் இருந்து தள்ளி க்ரியேட் ஆகும். அடுத்து ரேடியஸ். ரேடியஸ் வந்து எவ்வளோ வேல்யூ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கார்னரில் வந்து ஒரு ஃபில்லட் வந்து க்ரியேட் ஆகும். அப்புறம் ஜாயின் ஸ்டேட்டஸ். ஜாயின் ஸ்டேட்டஸில் அலோ, டிஸ்அலோ. அலோ கொடுத்தோன்னா வால் எல்லாமே ஜாயிண்ட் ஆகி வரும். டிஸ்அலோ கொடுத்தோன்னா வால் வந்து ஜாயிண்ட் ஆகாது, தனித்தனி செக்மெண்ட்டாக பிரேக் ஆகி இருந்த மாதிரி இருக்கும். சரி, இதுதான் வந்து ஆப்ஷன் பார்ல இருக்கிற ஆப்ஷன்ஸ் வாலுக்கு. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸை பார்க்க போகிறோம். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கிறேன். எடுத்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் ஈஸியாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லொக்கேஷன் லைன் இருக்குது. ஸோ நம்ம இங்கே என்ன சூஸ் பண்ணுறோமோ அந்த லைன் இங்கே இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு வால் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு வால் ட்ரா பண்ணுறேன். ட்ரா பண்ணியாச்சு. இந்த வாலை செலக்ட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் வாலுக்கு தேவையான எல்லா ஆப்ஷனுமே இந்த இன்ஸ்டன்ட் ப்ராப்பர்ட்டியில் க்ரியேட் ஆகும், இந்த இன்ஸ்டன்ட் ப்ராப்பர்ட்டியில் காமிக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்குற இந்த ஒவ்வொரு டயலாக் பாக்ஸ் தான் இன்ஸ்டன்ட் ப்ராப்பர்ட்டி. இப்போ நம்ம ஒரு வால் க்ரியேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த வால், இந்த வாலோட லொக்கேஷன் லைன் பார்த்தீங்கன்னா வால் சென்டர் லைன் அப்படின்னு காமிக்குது. நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கு வால் சென்டர் லைன் வந்து வேண்டாம், எனக்கு ஃபினிஷ் ஃபேஸ் எக்ஸ்டீரியர் வேணும்னா ஃபினிஷ் ஃபேஸ் எக்ஸ்டீரியர் கொடுத்தா போதும். அந்த வாலோட சென்டர் லைன் வந்து எக்ஸ்டீரியருக்கு மூவ் ஆகும். எக்ஸ்டீரியர் மூவ் ஆயிடுச்சுன்னா இந்த ப்ளூ கலர் டாட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிரிப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த எக்ஸ்டீரியருக்கு மூவ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா வால் சென்டர் லைனில் மறுபடியும் கொடுத்தேன்னா இந்த கிரிட் பாயிண்ட் வந்து மறுபடியும் சென்டருக்கு வந்துடும். சரியா? இது எப்படி நமக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அசைன் பண்ணால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேஸ் கன்ஸ்டன்ட் அப்படின்னு. இந்த பேஸ் கன்ஸ்டன்ட் அப்படிங்கிறது இப்போ லெவல் ஒன்னுன்றது கரெக்டாக. நான் வந்து த்ரீ டி போகிறேன். த்ரீ டியில் பர்டிகுலராக அந்த வாலை செலக்ட் பண்ணுறேன். நான் இதை லைட்டாக மூவ் பண்ணிவிட்டு இந்த வியூ கியூபை வச்சு இந்த மாதிரி நான் ப்ளேஸ் பண்ணுறேன்.
ஸோ இந்த லைன்ஸ் எல்லாமே நான் கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கிறேன். Select all entire project click பண்ணிவிட்டு மேக்ஸ் வித் ரெடி எக்ஸ்டென்ஸ். ஓகே, வேறு எல்லா வாலுமே நான் டெலிட் பண்ணிவிட்டு இந்த ஒரு வால் மட்டும் நான் ப்ளேஸ் பண்ணுறேன். எல்லா வாலையுமே செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு வாலை மட்டும் செலக்ட் பண்ணாமல் வேறு எல்லாத்தையும் டெலிட் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் வைக்கிறேன். இப்போ நான் இந்த வாலை செலக்ட் பண்ணுறேன். இந்த வால் தான் இப்போ பேஸ் ஒன் அப்படிங்கிறதுல இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு இந்த லெவல் வேண்டாம், வேறு லெவல் போகணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த பேஸ் கன்ஸ்ட்ரைன்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு லெவல் டூன்னு கொடுத்தா போதும். லெவல் டூக்கு அப்ளை ஆகும். ஆனால் இப்போ ஒரு வார்னிங் காமிக்கும். ஏன் வார்னிங் காமிக்குன்னா, இந்த டாப் லெவல் வந்து லெவல் டூவில் இருக்குது, பேஸ் கன்ஸ்டன்ட் வந்து கீழே இருக்குது, அது அந்த இடத்துல வைக்க முடியாது அப்படின்னு Revit சொல்லுது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன அப்படின்னா, இந்த பேஸ் கன்ஸ்டன்ட்டில் லெவல் டூன்னு கொடுத்துட்டு டாப் கன்ஸ்டன்ட்டில் லெவல் த்ரீன்னு கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக வால் மேலே மூவ் ஆகி வரும். இந்த மூவ்மெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பேஸ் கன்ஸ்டன்ட் அப்படிங்கிறது. பேஸ் ஆஃப்செட் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த பேஸ்லேருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்கணும், எவ்வளோ கீழே இருக்கணும் அப்படிங்கிறது. இப்போ நான் இந்த இடத்துல லெவல் டூலேருந்து ஒரு ஆயிரம் எம்எம் ஹைட்டில் இருக்கணும் அப்படின்னா ஆயிரம் கொடுத்தேன்னா இந்த மாதிரி க்ரியேட் ஆகும், கேப்லேருந்து க்ரியேட் ஆகும். தெரியுதா? இது லெவல் டூ லைனு. அந்த லெவல் டூக்கும் வாலுக்கும் ஒரு சின்ன கேப்பு க்ரியேட் ஆகும். இங்கே எவ்வளோ வேல்யூ கொடுக்குறோமோ அந்த வேல்யூக்கு. இதே இது மைனஸ் கொடுக்குறேன், மைனஸ் ரெண்டாயிரம் கொடுக்குறேன். மைனஸ் ரெண்டாயிரம் கொடுத்துட்டு அப்ளை கொடுத்தேன்னா லெவல் லைன்லேருந்து கீழே க்ரியேட் ஆகும், பாட்டமில் க்ரியேட் ஆகும். இதுதான் இந்த ரெண்டு ஆப்ஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஸ் is attach அப்படிங்கிறது. இது எப்போ ஒர்க் அவுட் ஆகும்னா, நம்ம வந்து எடிட் டைப்பில் வந்து இந்த வாலோட லேயரை வந்து அன்லாக் பண்ணோம் அப்படின்னா இந்த பேஸ் is attach அப்படிங்கிறது எனேபிள் ஆகும். அப்போ தான் வந்து அதை ஒர்க் அவுட் பண்ண முடியும், இல்லைன்னா ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஸோ அந்த வந்து அட்டாச் பண்மெண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டோன்னா இந்த பேஸ் எக்ஸ்டென்ஷன் டிஸ்டன்ஸை வந்து நமக்கு வந்து எனேபிள் ஆகும். அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டாப் கன்ஸ்டன்ட். டாப் கன்ஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா இப்போ லெவல் த்ரீன்னு இருக்குது. அன்கனெக்டட்னு கொடுத்தேன்னா நமக்கு தேவையான வேல்யூவை என்டர் பண்ணால் போதும், க்ரியேட் ஆகும். இதே இது லெவல் டூ அப்படின்னா லெவல் டூவில் க்ரியேட் ஆகும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா base constraint level two, top constraint level two, ஆனால் க்ரியேட் ஆகுது. எப்படி க்ரியேட் ஆகுதுன்னா இங்கே மைனஸில் இருக்குது ஆஃப்செட். ஸோ ஆஃப்செட் மைனஸில் இருந்துக்கிட்டு அந்த பர்டிகுலர் லெவலில் எனக்கு க்ரியேட் பண்ணோன்னா க்ரியேட் பண்ண முடியும்.
அது டாப் ஆஃப்செட். டாப் ஆஃப்செட் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ ஒரு ஐநூறு கொடுக்குறேன். நம்ம ஏற்கனவே இருக்கிற அந்த ரெண்டாயிரம் இருக்கு இல்லையா, அது கூட வந்து ஒரு ஐநூறு ஆட் ஆகும். மைனஸ் கொடுத்தோன்னா மைனஸ் கம்மி ஆகும். சரியா? சரி. So top is attached, top extension distance, இந்த ரெண்டுமே எப்போ எனேபிள் ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து எடிட் அசம்பிளியில் இந்த வாலுக்கு லேயரை வந்து அன்லாக் பண்ணாதான் எனேபிள் ஆகும். நம்ம இந்த இது சம்மந்தப்பட்டி ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரூம் பவுண்டிங். இந்த ரூம் பவுண்டிங் எதுக்கு யூஸ் பண்ணுறதுனா, வாலுக்கு எல்லாமே ஒரு பவுண்ட்ரி இருக்கும். அந்த பவுண்ட்ரி யூஸ் பண்ணி ரிவிட்டோட ரூம்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த ரூம் பவுண்டிங். இந்த டிக்கு எடுத்து விட்டிங்கன்னா ரூம் பவுண்ட்ரி வந்து கன்சிடர் பண்ணாது. டிக் பண்ணியிருந்தால் தான் ரூம் வந்து கன்சிடர் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டட் டு மாஸ். இது என்னென்னா, நம்ம ஃபேஸ் டூல் யூஸ் பண்ணி மாஸ் வால் க்ரியேட் பண்ணோன்னா அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த ரிலேட்டட் டு மாஸ் அப்படிங்கிற பராமீட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா கிராஸ் செக்ஷன். நம்ம இந்த கிராஸ் செக்ஷனை பற்றியும் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா மூணு ஆப்ஷன் வரும். ஒன்று வெர்டிக்கல், இன்னொன்று ஸ்லாண்டட், இன்னொன்று டேப்பர்டு. நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி செட் பண்ணிக்கிறேன். இந்த வாலை வந்து மூணு காப்பி எடுத்துக்கிறேன். ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல். இது வந்து நேராக வெர்டிக்கலாக இருக்கிற வால், அதனால கிராஸ் செக்ஷன் வெர்டிக்கல். ரெண்டாவது இருக்கிற வாலை செலக்ட் பண்ணலாம். கிராஸ் செக்ஷனை வந்து ஸ்லாண்டட் அப்படின்னு போட்டுக்கலாம். ஸ்லாண்டட் போட்டோன்னா நமக்கு ஒரு பராமீட்டர் அடிஷ்னலாக க்ரியேட் ஆகும், ஆங்கிள் ஃப்ரம் வெர்டிக்கல் அப்படிங்கிறது. இதில் இப்போ ஒரு சிக்ஸ்டி டிகிரி அப்படின்னு கொடுத்தேன்னா இந்த வால் வந்து சிக்ஸ்டி டிகிரிக்கு ஆங்கிளில் க்ரியேட் ஆகும். இதே இது ஃபிஃப்டீன் டிகிரி கொடுத்தேன்னா ஃபிஃப்டீன் டிகிரி க்ரியேட் ஆகும். இதே இது மைனஸ் ஃபிஃப்டீன் கொடுத்தேன்னா மைனஸ் ஃபிஃப்டீனுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ இதுதான் ஸ்லாண்டட் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிராஸ் செக்ஷன் அப்படிங்கிறது. ஸோ இதை நான் செலக்ட் பண்ணுறேன். இதில் டேப்பர்டு அப்படின்னு கொடுக்குறேன். டேப்பர்டு கொடுத்தேன்னா இப்போ வந்து க்ரியேட் ஆகாது. ஏன் க்ரியேட் ஆகாது அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். பழைய வீடியோஸை பார்த்துருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இந்த வாலில் வேரியபிள் அப்படிங்கிறது எடிட் அசம்பிளியில் எனேபிள் பண்ணியிருக்கணும். வேரியபிள் அப்படிங்கிறது எடிட் பண்ணலை அப்படின்னா, எனேபிள் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி எரர் வரும். ஸோ டேப்பர்டு அப்படிங்கிற ஒர்க் அவுட் பண்ணோன்னா எடிட் அசம்பிளியில் வேரியபிள் அப்படின்னு கொடுத்துருக்கணும். அப்போ தான் ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் குரூப். இதில் ஸ்ட்ரக்சரல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை டிக் பண்ணோம் அப்படின்னா இந்த வால் வந்து பியரிங் வாலாக கன்வெர்ட் ஆகும். அதாவது லோட் பியரிங் வாலாக கன்வெர்ட் ஆகும். இப்போ வந்து அன்டிக் பண்ணியிருக்கு, நான் டிக் பண்ணலை. அதனால ஸ்ட்ரக்சரல் யூசேஜ் பார்த்தீங்கன்னா நான் பியரிங் அப்படிங்கிறது கன்சிடர் ஆகுது.
இதே நான் இதை டிக் பண்ணுறேன். டிக் பண்ணிட்டேன்னா ஸ்ட்ரக்சரல் யூசேஜ் பார்த்தீங்கன்னா பியரிங்னு மாறுது பாருங்கள். அன்டிக் பண்ணிட்டேன்னா நான் பியரிங்னு மாறும். டிக் பண்ணேன்னா பியரிங் அப்படின்னு மாறும். பியரிங் அப்படிங்கிறது என்னென்னா இந்த லோட் பியரிங், ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங்கில் வரும். அதில் வர ஒரு டேம் தான் இந்த பியரிங் அப்படிங்கிறது. லோடு வந்து தாங்குகிற வால் அப்படின்னு கன்சிடர் பண்ணுறதுக்கு. ஸ்ட்ரக்சரல் வந்து எனேபிள் பண்ணும்போது ரீபார் வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் காமிக்கும். ஸோ ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸுக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா டைமென்ஷன். இந்த வால் வந்து எவ்வளோ லென்த் இருக்குது, எவ்வளோ லென்த் இருக்குது, எவ்வளோ ஏரியா இருக்குது, எவ்வளோ வால்யூம் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா constraints, cross section definition, structural dimension. இது எல்லாமே என்னன்னு சொல்லுவாங்கன்னா இல்லை ஜியோமெட்ரிக் டேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது கீழே இருக்கிற பார்த்தீங்கன்னா நான் ஜியோமெட்ரிக் டேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா இந்த வாலோட இமேஜ், என்ன டைப் ஆஃப் வால் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு இமேஜ் இருந்துச்சுன்னா அந்த இமேஜை வந்து இந்த காலமில் கொடுத்துக்கலாம், இந்த பராமீட்டரில் கொடுத்துக்கலாம். கமெண்ட்ஸில் வந்து இந்த வால் சம்மந்தமான ஏதாவது ஒரு டேட்டா வந்து என்டர் பண்ணலாம். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா this is a random wall used for this tutorial இந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் கொடுக்குறேன். இதுதான் இந்த கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க் அப்படின்னு. இந்த மார்க் அப்படிங்கிறது என்னென்னா சீரியல் நம்பர். இது என்ன வால் அப்படிங்கிறது சீரியல் நம்பர் கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு வாலுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும். இப்போ வந்து ஜீரோ ஒன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோன்னா இன்னொரு வாலுக்கு ஜீரோ ஒன் அப்படின்னு இருக்காது. அதுக்காக தான் யூஸ் பண்ணுறது தான் இந்த மார்க் அப்படிங்கிறது. நான் அதுவும் காமிக்கிறேன். நான் ஃபஸ்ட் இந்த வாலை செலக்ட் பண்ணுறேன், ஜீரோ ஒன் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாலுக்கு ஜீரோ ஒன் அப்ளை ஆகிடுச்சு. அடுத்து இந்த வாலை செலக்ட் பண்ணுறேன், ஜீரோ டூ அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இந்த வாலுக்கும் ஜீரோ டூ அப்ளை ஆகிடுச்சு. இப்போ நான் இந்த வாலை செலக்ட் பண்ணுறேன். இதுக்கு நான் ஜீரோ ஒன் அப்படின்னு கொடுத்தேன்னா இந்த மாதிரி ஒரு வார்னிங் காமிக்கும். அதாவது எலமெண்ட்டுக்கு வந்து டூப்ளிகேட் வேல்யூ இருக்குது அப்படின்னு. டூப்ளிகேட் வேல்யூ அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் Revit சொல்லுது. ஏன் அப்படி சொல்லுது அப்படின்னா மார்க் அப்படிங்கிறது ஒரு பில்டிங்கில் ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் ஒரு நம்பர், ஒரு நம்பர் கோடு வந்து கொடுக்குற மாதிரி. ஜீரோன்னு இருந்துச்சுன்னா இன்னொன்றுக்கு ஜீரோ இருக்கக்கூடாது, ஒன்றுன்னு இருந்துச்சுன்னா இன்னொரு வேல்யூக்கு ஒன்று இருக்கக்கூடாது. சரியா? இப்போ வால் இருக்குது, ஒரு நூறு வால் இருக்குன்னா ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி நூறு வரைக்கும் இருக்கும். அதே இது இன்னொரு எலமெண்ட்டு காலம் இருக்குன்னா அதுக்கும் அப்படி தான், ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி நூறு வரைக்கும் இருக்கும். இதே இது ஒன்று ஒரே நம்பர் ரெண்டு மூணு எலமெண்ட்டுக்கு சேமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வார்னிங் உடனே Revit சொல்லணும். ஸோ இந்த வார்னிங் வந்து நம்ம அட்வான்டேஜாக யூஸ் பண்ணி நம்ம வந்து நமக்கு தேவையான ப்ராப்பர் கோடை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் Revitல.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேஸிங் அப்படிங்கிறது. இந்த ஃபேஸிங் அப்படிங்கிறது எதுக்குன்னா, இது வந்து பழைய பில்டிங்கில் இருக்கிற வாலா, இல்லை புதுசாக நம்ம கட்ட போகிற வாலா, இல்லை இது வந்து டெமாலிஷ் பண்ண வாலா, என்ன ஃபேஸில் இருக்கிறது அப்படிங்கிறது டினோட் பண்ணுறது தான் இந்த ஃபேஸிங் அப்படிங்கிறது. இந்த ஃபேஸிங்கை வந்து Revitல வந்து ஒரு பெரிய டாப்பிக்கு. அது வரும்போது நான் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்வேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் கிரியேட்டட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த வால் வந்து எந்த ஃபேஸில் கிரியேட் ஆகிருக்கு அப்படின்னு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸிஸ்டிங் நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு ரெண்டு ஆப்ஷன் காமிப்பாங்க. எக்ஸிஸ்டிங்னா ஏற்கனவே இருந்த வால் அப்படிங்கிறது, நியூ கன்ஸ்ட்ரக்ஷன்னா புதுசாக கட்ட போகிறேன் அப்படிங்கிற வால். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டெமாலிஷ்ட் அப்படிங்கிறது. ஃபேஸ் டெமாலிஷ்ட் அப்படின்னு கிளிக் பண்ணும்போது நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் எக்ஸிஸ்டிங் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், இல்லை நன் அப்படின்னு. நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு கொடுத்தோன்னா இந்த வாலை வந்து டெலீட் நாங்கள் வந்து டெமாலிஷ் பண்ணியிருக்கோம், கெட்டிக்கிட்டு உடச்சிருக்கோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதான் இந்த ஃபேஸ் டெமாலிஷ்ட் அப்படிங்கிறது. அது நியூ கன்ஸ்ட்ரக்ஷனில் நடக்குது அப்படிங்கிறது தான் நம்ம நியூ கன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்கோம். இதே எக்ஸிஸ்டிங் கொடுத்தோன்னா ஏற்கனவே இருந்த வால் அந்த வாலில் வந்து க்ரியேட் ஆகணும், அந்த வாலில் வந்து டெமாலிஷ் பண்ணியிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனால் இப்போ ஒரு வார்னிங் காமிக்குது, இன்வேலிட் ஆர்டர் ஆஃப் ஃபேஸஸ் அப்படின்னு. ஏன் அப்படின்னா இந்த வாலை வந்து நம்ம நியூ கன்ஸ்ட்ரக்ஷனில் க்ரியேட் பண்ணியிருக்கோம், ஆனால் டெமாலிஷ்டை வந்து எக்ஸிஸ்டிங் கொடுக்குறோம், அதனால அந்த வார்னிங் வந்துச்சு. இதே இது நான் இந்த நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, ஃபேஸ் கிரியேட்டட் அப்படிங்கிறது, இதில் எக்ஸிஸ்டிங் கொடுத்துட்டு இங்கேயும் எக்ஸிஸ்டிங் கொடுத்தேன்னா அப்ளை ஆகும். இப்போ வந்து பழைய பில்டிங்கு ஏற்கனவே இருந்த வாலு அது வந்து டெமாலிஷ் பண்ணியாச்சு அப்படிங்கிறதுனால Revit வந்து அதை ஹைட் பண்ணிடும். அது எதுனாலனா இந்த ஃபேஸில் வந்து நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறதுனால. இதில் நன் கொடுத்தீங்கன்னா அதுவும் காமிக்கும். சரி, இப்போ நான் இந்த வாலை செலக்ட் பண்ணுறேன், நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிறேன். ஓகே, இதே நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அதையும் நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா போதும், சரியாயிரும். லாஸ்ட் இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐஎஃப்சி பராமீட்டர்ஸ். இது வந்து Revit நிறைய இது அசைன் பண்ணும். இந்த ஐஎஃப்சி ஜியூஐடி இதெல்லாம் Revit அசைன் பண்ணுறது. இது வந்து எங்கே யூஸ் ஆகும்னா ஐஎஃப்சிக்கு எக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது, ப்ராஜெக்டை ஐஎஃப்சி ஃபார்மேட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணும்போது இதெல்லாம் யூஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி தான் இந்த டியூட்டோரியல் வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்த்துருக்கோம்னா ஒரு வாலுக்கு தேவையான ஆப்ஷன்ஸை பார்த்துருக்கோம் ட்ரா பண்ணுறதுக்கு. ட்ரா பண்ண வாலில் இருக்கிற எல்லா பராமீட்டரும் பார்த்துருக்கோம், இன்ஸ்டன்ட் பராமீட்டர் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். நம்ம ஆல்ரெடி டைப் பராமீட்டர்ஸும் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம Revitல வந்து டியூட்டோரியல் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். பிகினர் டியூட்டோரியல் வீடியோஸும் நம்ம இப்போ போட்டுட்டு இருக்கோம். நான் அதுவும் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அப்டேட் பண்ணுவேன்.
ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஈஸியாக கவர் அப் பண்ணுற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.